ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் வாழவும் அருகதை இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் உன்னிடத்தில் கொஞ்ச நேரம் நான் பேச வேண்டும். தங்கமே, உன் மனதில் இருக்கும் வலிகளை ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு என் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாயே, அந்த அவநம்பிக்கையை சற்று நேரம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்பிக்கையோடு உன் தாயின் வாக்கை கேள். நீ வைத்திருக்கும் நம்பிக்கை உன்னை இன்று காப்பாற்றப் போகிறது. இன்று மிகவும் ஒரு அற்புத நாளாக உனக்கு கிடைக்கப் போகிறது. இதை தவற விடாதே. எங்கே கண்களில் கண்ட பிறகும் இதை தள்ளிவிட்டு சென்று விடுவாயோ என்று நான் பதட்டம் அடைந்தேன். ஏனென்றால் இன்று கிடைக்கும் நற்செய்தியை நீ உன் செவிகளால் கேட்டு உன் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும் என் தங்கமே. தங்கமே, நடக்கப் போகும் காரியம் எத்தனை அற்புதமானது தெரியுமா? உன் வாழ்க்கையில் உன்னை இருளுக்குள் தள்ளிவிட்ட அந்த கொடும் பாவியின் நிலையை இன்று உன் காதுகளால் கேட்கப் போகிறாய். இன்று உன்னை உன் கரத்தை பிடித்து நான் வெளிச்சத்திற்கு அழைத்து வரப்போகிறேன் நான். அன்பு பிள்ளையே, இந்த தாய் நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை வீழ வைத்து நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். தங்கமே, எத்தனையோ பட்டுவிட்டாய், எத்தனையோ கவலைகளை சுமந்து வருகிறாய். போதுமடா சாமி என்ற அளவுக்கு உன்னால் தாங்க முடியாத வலிவேதனைகளை கூட அனுபவித்து வருகிறாய். இனி இதற்கெல்லாம் இடம் இருக்காது தங்கமே. அதற்காகத்தான் உன் அன்னை உனக்காக இத்தனை நேரம் காத்திருந்தேன். பறந்து கொண்டிருந்த பட்டத்தின் கயிறை அறுத்து விட்டேன் நான். புரியவில்லையா பிள்ளையே? உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்தானே, உன்னை கட்டி கையில் நூலாக வைத்து அவன் ஆட்டும் விதமாக உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருந்த தீய சக்தியிடமிருந்தும் தீய மனிதனிடமிருந்தும் நான் கயிறை அறுத்துவிட்டு உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்ற உண்மையை இன்னும் சில மணி நேரத்தில் நீ உணரப்போகிறாய் என் அன்பு பிள்ளையே. சந்தேகப்படாதே. நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தால் உன் வாழ்வில் வரப்போகும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இழந்து விடாதே. நடக்கும். என் ஆதி பராசக்தி எனக்கு நடத்தி கொடுப்பாள், நான் காத்திருக்கிறேன் என்று ஆதி பராசக்தியை மனதில் நினைத்து கொண்டு தங்கமே, இதையெல்லாம் கடந்து வந்துவிடு உன் அன்னையின் கரத்தை பிடித்து. நல்லது கட்டாயம் நடக்கும். விதி சரியில்லாத காரணத்தால் இத்தனை நாள் பட்டுவிட்டாய். இனி அடுத்து அடுத்து உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கும் என்று இந்த ஆதி பராசக்தி உன் தலையில் அடித்து சத்தியம் செய்து கொடுக்கிறேன். தங்கமே, உன் அன்னை உன்னிடம் கேட்பது, நீ விருப்பப்பட்டால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் உன் அன்னையின் கரங்களில் காணிக்கையை கொடுத்துவிட்டு நல்ல காலத்தை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. கட்டாயம் சொல்கிறேன், இன்னும் சில மணி நேரத்தில் உனக்கு வரும் செய்தியின் மூலம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது என்பதை உணருவாய். இது ஆதி பராசக்தியின் சத்தியம். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.